Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kitchen tips தான். எப்படி சீக்கிரமாக வேலையை முடிக்கலாம், டேஸ்ட்டாகவும் செய்யலாங்கிற டிப்ஸு தான். பூரி போடும்போது இந்த மாதிரி புஸ்ஸுன்னு எலும்பி வரணும்னா மாவை உருட்டி நம்ம உள்ளே போடும் போதே கரண்டியை வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும், எண்ணெய் மேல் பக்கத்தில் படுற மாதிரி. அப்போ தான் பூரி நல்லா உப்பெல்லாம் எலும்பி வரும். ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி போட்டு இருக்கும் போது நல்லா புஸ் புஸ்ன்னு பூரி நமக்கு கிடச்சிரும். இப்போ நம்ம இதை அதுக்கு சைடிஷான கிழங்கோட வச்சு சாப்பிடும் போது செமையாக இருக்கும். சீக்கிரத்தில் பூரி அமுங்கி போகாமலும் இருக்கும். ஆளி விதை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அந்த விதையை வெறுமனை நம்ம பவுடர் பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்காது. லைட்டாக கடாயில் போட்டு வறுத்துக்கணும். ரொம்ப நேரம் கருத்தாலும் கசந்த மாதிரி ஆயிரும். மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்து அது ஆற விட்டுட்டு நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை டெய்லி நம்ம தண்ணியில் குடிக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடர் போடுறோன்னா இது கூட நம்ம லெமன் ட்ராப்பு, தேன் இதெல்லாம் கலந்து குடிக்கும் போது நமக்கு டேஸ்ட்டு தெரியாது, ஆனாலும் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தானது. தக்காளியை வாங்கி நம்ம கவர்லேயோ பாக்ஸ்லேயோ வைக்கும் போது அழுகி போயிடும். இந்த மாதிரி பேப்பர் கவரில் வச்சு பாருங்கள், ரொம்ப நாள் ஆனாலும் தக்காளி நல்லா ஃப்ரெஷ்ஷாக அழுகி போகாமல் அப்படியே இருக்கும். sevuritti நம்ம வாங்கிட்டு வந்தோன்னா அப்படியே நம்ம கட் பண்ணி செய்யாமல் அதில் இருக்கிற இந்த தோல் பகுதியெல்லாம் நம்ம பிச்சு எடுத்துடணும். கொஞ்சம் கொழுப்பு மாதிரி அங்கங்கே இருக்கும். இப்படி எல்லாம் எடுத்துட்டு நம்ம செவுரியட்டை கட் பண்ணும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதில் இருக்கிற ரத்தம் எதுவுமே வெளியில் போகாது. ரொம்ப ரொம்ப நல்லது. மாதத்தில் ஒரு வாட்டியாவது முடிஞ்ச அளவுக்கு நம்ம இதை சாப்பிட்டுக்கணும். கறி குழம்போ மீன் குழம்போ வைக்கும் போது தேங்காவை அரைச்சி அப்படியே விட்டோன்னா கொஞ்சம் கொரு கொரன்னு இருந்தாப்புல இருக்கும். இந்த மாதிரி சல்லடையில் வச்சு நல்லா புழிஞ்சிட்டு அந்த தேங்காய் பாலை மட்டும் விட்டு ஆக்கி பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். கிச்சனில் மெயினாக ரொம்ப டேமேஜ் ஆகிற இடம் இந்த அடுப்பு தான். இந்த அடுப்பை நம்ம சமைச்சதுமே நீட்டாக தொடச்சிடணும். இல்லை வாரத்தில் ஒரு நாளாவது நல்லா டீப் கிளீனிங்க்கு ஆயிலெலாம் போகிறதுக்கு நம்மகிட்ட இருக்கிற டூத் பேஸ்ட்டே போதும். அதை நல்லா தடவிட்டு எடுக்கும் போது இருக்கிற கறை எல்லாத்தையுமே எடுத்துரும். எப்படியாவது நம்ம அடுப்படியில் சுத்தமாக வைக்க வேண்டிய இடமே இந்த அடுப்பு தான். அப்போ தான் நமக்கு சத்தான சாப்பாடும் சுகாதாரான சாப்பாடும் கிடைக்கும். மத்தி மீன் இல்லை சாலை மீன் சொல்லுவாங்க. இந்த மீனை நல்லா முருக விட்டு பொரிச்சு எடுத்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது இந்த மத்தி மீன் தான். சமைச்சு குழம்புல போட்டு சாப்பிட்லாம். இல்லை இந்த மாதிரி பொரிக்கிறேன்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டு மத்தி மீனை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னக்கூட்டியே மசாலாலாம் விரவி ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம எண்ணெயில் திருப்பி திருப்பி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு முறுகி வரணும். அப்போ சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
சப்பாத்தி செய்கிறதுக்கு நல்லா சாஃப்டான சப்பாத்தியாக வர்றதுக்கு மாவை நல்லா டைட்டாக பிணைஞ்சி ஒரு அரை மணி நேரம் நம்ம ரெஸ்ட்டில் வச்சுக்கலாம். சப்பாத்தி கல்லில் போட்டதுமே திருப்பி மறுபக்கமும் போட்டுக்கணும். ஒரு பக்கம் போட்டதுமே நம்ம எண்ணெய் விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி ரெண்டு பக்கம் திருப்பி போட்டுட்டு நமக்கு விருப்பப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம தோசை கரண்டியை வச்சே நல்லா எல்லா பக்கமும் ப்ரெஷ் பண்ணி விடும்போது நல்லா உப்பலான சப்பாத்தி நமக்கு வந்துடும். ஒரு காட்டன் கிளாத்தை வச்சும் நம்ம தொட்டு தொட்டு சுற்றி எடுக்கும் போதும் நல்லா சப்பாத்தி சாஃப்டாக நமக்கு கிடைச்சிரும். கீரையை க்ளீன் பண்ணி எடுக்கிறதே பெரிய வேலையாக இருக்கும். அது சமைக்கிறது ஆனால் ரொம்ப ஈஸி தான். நம்ம வடைச்சட்டியில் வச்சு தான் வதக்கணும்னு இல்லை. குக்கரில் கீரை கூட என்னென்ன போடணுமோ அதெல்லாம் போட்டுட்டு ஒரு 2 விசில் விட்டாலே போதும். நமக்கு கீரை போட்ட வெங்காயம் எல்லாமே மசிஞ்சு வந்துடும் ஈஸியாக. நம்ம அதுக்கு பிறகு சிம்பிளாக அதோட தாளித்து மட்டும் கொட்டினாலே போதும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த கீரை. கேரட் பொரியல் செய்கிறது ரொம்பவே ஈஸி. கேரட்டை கட் பண்ணி வேக வைக்கிறதுக்கு கூட லேட்டாகும். இந்த மாதிரி துருவி பொரியல் செய்யும் போது அதில் கொஞ்சம் இனிப்பு அதிகமாக தெரியுதுன்னா காரத்துக்கு நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணி இந்த கேரட் துருவலோடு நம்ம சேர்த்து விட்டுட்டோன்னா கேரட் துருவலில் இனிப்பு தெரியாது, நல்லா மிளகாவோட காட்டெல்லாம் இறங்கி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவே இருக்கும். இட்லிக்கு மாவாட்டாத நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கிற ரவையை வச்சு சூப்பரான ஒரு இட்லி செய்யலாம். அதுக்கு இந்த மாதிரி வறுத்து எடுத்து செய்யும் போது நல்லாயிருக்கும். மெயினாக இட்லிக்கு நம்ம ஊற வைக்கும் போது அந்த ரவா கூட நல்லா 2-3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிவிட்டு குறைஞ்சது ஒரு மணி நேரம் நம்ம ரெஸ்ட்டில் விட்டோன்னா இட்லி அவிக்கும் போது நமக்கு நல்லா சாஃப்டான ரவா இட்லி கிடச்சிரும். மல்லி சட்னி நம்ம வதக்குவோம். கடுகு உளுந்து போட்டு அதில் நம்ம ஜீரகம் கொஞ்சம் மிளகு வத்தல் போட்டு மல்லியும் வதக்கி நீங்கள் இந்த மாதிரி சட்னி அரைச்சி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மிளகோட காட்டம் எல்லாமே இறங்கியிருக்கும். ஈஸியாக நம்ம இந்த சட்னியை செஞ்சுக்கலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.